ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அரண்நாமம் ஆயிரத்தில் மனசுக்கு குளுமையை கொடுக்கக்கூடிய, நமது நோயெல்லாம் தீர்க்கக்கூடிய, ஆரோக்கியத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய, சந்திரனோட வடிவமாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான் அப்படின்னு. இவர் சந்திரசேகரன் சந்திரசேகரன் சந்திரனை தலையில் அணிஞ்சுருக்கிறதா தான் நமக்கு பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே அரண்நாம் ஆயிரத்தில் சொல்கிறது அந்த சந்திரனுமே இவர்தான் அப்படின்னு. அப்படின்னா அப்போ பொருள் என்ன அப்படின்னு, எப்படி சந்திரன் உலகத்துக்கு நன்மையை பயக்கிறதோ, குளுமையை செய்கிறதோ, இனிமையை செய்கிறதோ அதை போல இவரும் அப்படின்னு. அடுத்த 902வது திருநாமம் சொல்கிறது ஓம் வியாசாய நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது வேதவியாச வடிவம் கொண்டவர் அப்படின்னு அர்த்தம். வேதவியாசர் வேதவியாசர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ரிஷி, அவரோட வடிவமும் இவர் தான் அப்படின்னு. இந்த இப்போ தொடர்ந்து வர சில நாமங்கள்லாம் என்ன சொல்ல போகிறதுன்னு, இப்படி தேவர்கள் ரிஷிகள் இவாளெல்லாம் சொல்லி இந்த வடிவத்தில் இருக்கக்கூடியவர் இந்த வடிவத்தில் இருக்கக்கூடியவர் சிவபெருமான் தான் அப்படின்னு சொல்கிறது. அப்படின்னா என்ன அப்படின்னா, இவரை தவிர வேறு எந்த வடிவமும் இல்லை, எல்லாம் பல வடிவத்தில் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே இருக்கிற பரம்பொருள் இவர் தான் அப்படிங்கிறத சொல்கிறது. இந்த வியாசரோட வடிவம் கொண்டவர் அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ஒன்று கேள்விப்பட்டிருக்கோம், வியாசாய விஷ்ணு ரூபாய வியாசரூபாய விஷ்ணவே அப்படின்னு. வியாசரே விஷ்ணுவோட வடிவம், விஷ்ணுவே வியாசரோட வடிவம் அப்படின்னு தானே கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இங்கே சிவனோட வடிவமாக சொல்லியிருக்கே அப்படின்னா, திருப்பி திருப்பி முன்னமே பல விஷயங்களை பார்த்துருக்கோம். இவரே விஷ்ணு வடிவமாக இருக்கார், இவரே பிரம்மாவோட வடிவமாக இருக்கார் அப்படின்னு. அப்படின்னா பரம்பொருள் பரம்பொருளுங்கிற ஒன்றும் அது அந்த சிவபெருமான் அவரே தான் பலவிதமான வடிவங்களில் வந்திருக்கார். இந்த தியாகராஜ லீலையில் முன்னால் கூட பார்த்தோம், சிருஷ்டி முறை உரைத்த லீலை அப்படிங்கிறதுல என்ன சொன்னார், பிரளய காலத்தில் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் அப்புறம் திருப்பி எல்லாத்தையும் சிருஷ்டியை தொடங்கணும் அப்படிங்கிறதே நான் தான் மும்மூர்த்திகளையும் உருவாக்கி அவர்களுக்கு இந்த அதிகாரத்தெல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணேன்னு சொல்கிறார் இல்லையா. அப்போ வந்து பரம்பொருள் பரம்பொருள் அப்படிங்கிறது அதுதான் சிவபெருமான் அப்படிங்கிறது தான் இதெல்லாம் நம்ம குறிப்பால் உணர்த்துறது.
அந்த வியாசர் எப்படி பிறந்தார் அப்படிங்கிறது நமக்கு பொதுவாக தெரிஞ்ச கதை. பராசரர் பராசரர் அப்படிங்கிற முனிவருக்கும் சத்யவதி அப்படிங்கிற மச்சகந்தி அப்படின்னு பேர். இவா ரெண்டு பேருக்கும் பிறந்தவர் அப்படிங்கிறது தான் தெரியும். அதாவது வியாசர் வியாசர் அப்படிங்கிறது அவருக்கு காரண பெயர். வேதத்தை தொகுத்ததுனால அவருக்கு வேதவியாசர் அப்படின்னு பேர். அவருக்கு இயற்பெயர் என்ன அப்படின்னா கிருஷ்ணத்வைபாயனர் அப்படின்னு பேர். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த பராசரருக்கும் சத்தியவதிக்கும் ஒரு தீவில் பிறந்தார். அதனால் அந்த தீவில் பிறந்ததுனால துவைபாயனர் அப்படின்னு பேர். கருப்பாக இருந்ததுனால கிருஷ்ணத்வைபாயனர் அப்படின்னு பேர். இப்படி தான் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் மகாபாரதத்தில் சாந்தி பருவத்தில் மோட்ச தர்மத்தெல்லாம் சொல்கிறதே அதில் ஒரு ஆச்சரியமான ஒரு தகவல் சொல்கிறது, விஷ்ணுவோட புள்ள வியாசர் அப்படின்னு. வியாசர் விஷ்ணுவுக்கு மகனாக பிறந்தார் அப்படிங்கிறத. இது எப்படி அப்படின்னா, ஜனமேஜயன் அப்படிங்கிற ராஜாக்குத்தான் வைசம்பாயனர் அப்படிங்கிற வியாசரோட சீடர் அவர் தான் உபதேசம் பண்ணுறதா இந்த வரலாறு வருது மகாபாரதத்தில். அப்போ சொல்கிறதே ஜனமேஜயன் கேட்குறான், ஓ பிரம்ம ரிஷி அப்படின்னு அவரை கூப்பிட்டுட்டு சொல்கிறான், உலகத்தில் சாங்கியம், யோகம், பாஞ்சராத்திரம், வேதாகமம் இப்படியெல்லாம் பல விஷயங்கள் இருக்குது. இது பல விஷயம், இது பலவிதமான நூல் வடிவத்தில் இருக்குது. இதெல்லாம் எதை சொல்கிறது? ஒன்றை பற்றி தான் சொல்கிறதா? ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறதா இருந்தால் இத்தனை விதமான புஸ்தகம் எதுக்கு? இத்தனை விதமான வழி எதுக்கு? அதனால் இதெல்லாம் ஒன்றை பற்றி தான் சொல்கிறதா? அது எதனால் இப்படிலாம் வந்தது? இதெல்லாம் எனக்கு இதுக்கெல்லாம் என்ன வரலாறு? இதை பற்றி எனக்கு விவரமாக நீங்கள் சொல்லணும் அப்படின்னு ஜனமேஜயன் வைசம்பாயனர்கிட்ட கேட்க, உடனே வைசம்பாயனர் இதுக்கு பதிலாக சொல்கிறதே தான் பராசரரோட புத்திரராக நடுப்புற தீபம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தீவில் பிறந்த அந்த கிருஷ்ண வைபாயனரை அவரோட சீடர் தான் இவர்கள்லாம். அந்த வேதவியாசர் என்ன பண்ண, வேதத்தை நான்காக வகுத்து அதை ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வேதம் பிரித்து அதை 4 சீடர்களுக்கு இதனர் உபதேசம் பண்ணி அவர்கள் மூலியமாக வராப்பில் அப்படியெல்லாம் பண்ணினார். தன்னோட பிள்ளையான 5வது சீடனான சுகருக்கு இந்த பாகவதம் முதலான புராணங்கள்லாம் உபதேசம் பண்ணி எல்லாம் பண்ணினார் அப்படின்லாம் சொல்கிறார். அப்படி சொல்கிறதே இந்த வியாசரே தன் வாயால் சொன்னது, தன்னோட முற்பிறவி கதையெல்லாம் சொன்னது, அதை உனக்கு இப்போ சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், அதில் தான் வருது விஷ்ணுவுக்கு பிள்ளையாக பிறந்தார் அப்படின்னு. அப்போது ஜனமேஜயன் கேட்குறான், நீங்கள் தான் முன்னாலேயே சொன்னேன் சத்தியவதி பராசருக்கு பிள்ளையாக பிறந்தார்னு சொல்லியிருக்கேள், ஆனால் இப்போது விஷ்ணுவோட பிள்ளையாக பிறந்தார் அப்படின்னு சொன்னால் எனக்கு குழப்பமாக இருக்குது, இது என்ன அப்படிங்கிறதே தான் வைசம்பாயனர் சொல்கிறார். இல்லைப்பா, இதை நாங்கள் இமயமலை சாரலில் அங்கே இருந்தார் ஆசிரம வியாசர் ஆசிரமத்தில் இருக்கிறதே நாங்கள் சீடர்கள் 4 சீடர் சுகர் எல்லாருமே அங்கே இருந்திருக்கோம். சூழ்ந்துன்னு இருக்கிறதே ஒரு நாளைக்கு வியாசர் பல விஷயங்கள்லாம் எங்களுக்கு சொல்லிட்டு வர்றார். அப்படி சொல்கிற ஒரு கதைக்கு நடுப்பர் தான் தன்னோட இந்த முற்பிறவி வரலாற்றையும் எங்கள்கிட்ட சொன்னார். அதை உனக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு. அது என்ன அப்படின்னா, 7வது பிரம்மாவோட காலம். நாம் பிரம்மா பிரம்மா அப்படின்னா ஏதோ ஒரு பிரம்மான்னு தானே நினச்சிட்டு இருக்கோம். இல்லை, 7வது பிரம்மாவோட காலத்தில் அப்படிங்கிறார். தேவாரத்தில் சொல்ற 100 கோடி பிரமர்கள் நொந்தனர் 6 கோடி நாராயண ரங்கனே அப்படின்னு. 100 கோடி பிரம்மா வந்துட்டு போயாச்சு அப்படின்னு தேவாரம் பாடுற காலத்தில் சொல்கிறார். இது எப்படி முடியும் அப்படின்னா, இதுக்கு விடையாகவே முன்னால் தியாகராஜ லீலையில் பார்த்ததே இருக்கலாம். சிருஷ்டி முறை உலத்த லீலையிலே பார்த்தா நான் எல்லாம் முடிஞ்சு சதுர்யுகம் எல்லாம் முடிஞ்சு எல்லாம் அதுக்கு எல்லாத்தையும் லயமானதுக்கப்புறம் எந்த ஒரு சிருஷ்டியும் இல்லாத நான் பாட்டுக்கு பிரம்மமாக இருந்திருந்தேன். அப்புறம் நான் திரும்பி இந்த சிருஷ்டியை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதே அதுக்கு முதல்ல மும்மூர்த்திகளையும் தோற்றுவிச்சேன் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா அப்போது அந்த மகாபிரளய காலத்தில் அவர்களுக்கு முடிஞ்சு உடனே திருப்பி தோன்றா அப்படின்னு தெரியுது. அப்படி அந்த கணக்குப்படி பார்த்தா 7வது பிரம்மா காலத்தில் அப்படி இருக்கிறது பிரம்மாவோட அந்த பிரம்மா எப்படி வந்தார்னா விஷ்ணுவோட நாபி கமலத்திலேருந்து வந்தார். வந்தால் பிரம்மாட்ட சொல்கிற, நீ என்ன பண்ணு, பண்டிதர் பாமரர்கள்னு நிறைஞ்ச அத்தனையும் அசையும் பொருள் அசையா பொருள் உள்ள இந்த உலகத்தை சிருஷ்டி பண்ணு அப்படின்னு பிரம்மாவுக்கு ஆணையிட்டார் திருமால். உடனே பிரம்மாவுக்கு கவலை வந்துடுத்து. என்ன அப்படின்னா, இந்த உலகம் இனிமே இத்தனையும் சிருஷ்டி பண்ணுங்கிறே, எனக்கு அந்த சக்தி இருக்கா, என்னால் முடியுமா அப்படின்னு எனக்கு அது அப்படி ஒன்றும் ஞானம் தெளிவு இல்லை. ஒரு சிருஷ்டி பண்ணுற அளவுக்கு எல்லாத்தையும் பண்ணுறாப்புல எனக்கு அதுக்கு உண்டான தக்க அறிவும் இல்லையே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்க உடனே பரம்பொருளான அந்த நாராயணன் என்ன பண்ணார், புத்தி தேவியை நினைச்சார். அந்த புத்தி தேவி, புத்தின்னா பிள்ளையாருக்கு சித்தி புத்தி அப்படின்னு 2 தேவி இருக்கிறதா சொல்கிறது. அப்படின்னா என்ன அப்படிங்கிறது, புத்திங்கிறது அறிவு, சித்திங்கிறது செயல்திறன். வெறும் அறிவு மட்டும் இருந்தால் போகாது, அது செயல் வடிவத்தில் வந்தால் தானே உலகத்துக்கு பலன் கிடைக்கும், பயன் கிடைக்கும். அதனால் இப்போது நாராயணன் என்ன பண்ணார், இந்த புத்தி தேவியை நினச்சார். உடனே அது ஒரு பெண் வடிவத்தில் ஏத்தாப்பில் வந்து நின்றுது. உடனே அதை யோகத்தினால போய் பிரம்மாட்ட சேரு அப்படின்னு கட்டளையிட, இந்த சித்தி அப்படிங்கக்கூடிய இந்த புத்திங்கிறது இந்த பிரம்மாவுக்கு சேர்ந்தோடனே இவருக்கு இந்த தெளிவு ஏற்பட்டுத்து, இப்போ சித்தி ஏற்பட்டுருத்து, இவர் படைக்க ஆரம்பிச்சுட்டு.
படைப்பு காரியத்தெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அப்படி இருக்கிறதே இந்த பிரம்மாவுக்கு இந்த படைப்பு தொழிலுக்கு வேண்டான அதுக்கு உண்டான அறிவு வேணும், அதெல்லாம் வேணுங்கிறதுக்காக தானே இந்த புத்தி தேவியை திருமால் கூப்பிட்டு அங்கே போய் சொன்னார். உடனே என்ன பண்ணினார், அந்த ஒரு முகூர்த்த காலம் ஆனோடனே இந்த திருமால் என்ன பண்ணார், தேவன்கிற ஒரு சரீரத்தை எடுத்துட்டாராம். இவர் முன்னாலேயே சொல்லியிருக்க, நான் சரீரத்தோடையும் இருப்பேன், சரீரம் இல்லாதையும் இருப்பேன், அந்தந்த சமயத்துக்கு ஏற்றாப்புல தேவைக்கு ஏற்றாப்புல என்ன வேணுமோ அதை பண்ணிப்பேன் அப்படின்னு. இப்போ ஒரு தேவன்கிற ஒரு சரீரத்தை எடுத்துட்டு என்ன பண்ணார், அகங்காரியானார். அகங்காரியானார் அப்படின்னா என்ன அப்படின்னா தான்கிற எண்ணத்தோடு இருக்கிறது. இந்த தான்கிற எண்ணம் இல்லாத இந்த ஈகோ அப்படின்னு சொல்லுமே, அந்த அகங்காரம் இல்லாத நிலை தான் உயர்ந்த ஞான நிலை. அப்படி இருந்துட்டாக்கா அதுக்கப்புறம் எந்த ஒரு காரியமுமே இல்லை. ஆனால் இந்த தான்கிற அந்த அகங்காரியானா பார்த்தார், பூமியோட பாரத்தை தீக்கணும் அப்படின்னு. காரணம் என்ன அப்படின்னா, தன்னால் சக்தியை கொடுக்கப்பட்டு பிரம்மா சிருஷ்டி பண்ணுறதே எல்லாரையும் சிருஷ்டி பண்ணியிருக்கார். தேவர்கள், அசுரர்கள், இன்னும் ராட்சசர்கள், எத்தனை பேரையும் பண்ணியிருக்க, எல்லாரையும் பண்ணியிருந்தார். எல்லாரையும் பண்ணுறதே பார்த்தா உலகத்தில் இந்த அரக்கர்களோட என்றைக்குமே இந்த தீய சக்திக்கு தான் சக்தி ஜாஸ்தி, வலிமை ஜாஸ்தி. அதனால உலகத்தில் தர்மம் நிலை குலையிறாப்புல ஆறுது. அதோட இல்லை சாதுக்களுக்கெல்லாம் பல கஷ்டங்களும் ஏற்படுது இவர்களால் அப்படின்னுட்டு இதை. அதனால் பூபாரம் தாங்காது பூமாதேவி இந்த பாரத்தை தாங்க முடியாத, இந்த கொடியவர்களோட பாரத்தை தாங்க முடியாத தவிக்கிறா. அப்படி இருக்கிறதே இந்த பூமி பாரத்தை போக்க வேண்டிய பொறுப்பும் தனக்கு இருக்குது அப்படிங்கிறதுனால நான் என்ன பண்ணினேன், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம் முதலான பலவிதமான அவதாரங்கள்லாம் அப்பப்போ எடுத்து எடுத்து இந்த பூபாரத்தை போக்கணுங்கிறாப்புலையும் ஆச்சு. இப்படியே ஆயிண்டு வரத்தே இவர் கலி வரப்போகிறது. இந்த கலியில் இது இன்னும் கொடுமையாக இருக்கும், சாதுக்களுக்கு கஷ்டம் இருக்கும். அப்போ அதுக்கு காரணம் என்னென்னு, அறிவில்லாத இருக்கிறது தான், தெளிவு இல்லாத இருக்கிறது தான். அதனால் அந்த அறிவை புகட்டணும், தெளிவை கொடுக்கணும். அதோட இல்லை சக்தியும் எல்லாருக்கும் குறைவாகவே இருக்கிறதுனால அதுக்கு ஏற்றாப்புல ஏதானும் ஒரு நல்வழி காமிக்கணும். இந்த பூமாரத்தை குறைக்கிறதுக்கு அதர்மம் மேலிட்டுதுன்னா பூமிக்கு பாரம் தாங்காது, அவ்வளவுதான். அதனால் அப்போ பூபாரத்தை குறைக்கிறதுன்னா அதர்மத்தை குறைக்கிறது, எல்லாரையும் நல்வழிப்படுத்துறது தான் அங்கே முக்கியம். அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு யோஜனை பண்ணுறதே போ அப்படிங்கிற அந்த சொல் அது அப்படியே எதிரொலிச்சுது. அதை எதிரொலிக்கிறதே இவர் என்ன பண்ணார், வாக் தேவதையான சரஸ்வதியை உச்சரிக்க, அந்த மனசில் நினச்சின்னு உச்சரிக்க, அப்போ என்ன அப்படின்னா சரஸ்வதி தேவி அந்த ஹரியோட வாக்குலேருந்து அந்த சரஸ்வதியோட சாரம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஞானத்தோட சாரம், வாக் தேவதையோட சாரம்.
அதோட சாரமாக திருமாலோட வாயிலேந்து உண்டானதை தான் நான் அப்படின்னு யார் சொல்கிறா? வியாசர் சொல்கிறார். இது தன்னோட முன்னால் இருந்த பிறவி. அப்போ விஷ்ணுக்கு பிள்ளையாக தானே இது ஆகும், அவரோட வாக்குலேருந்து வந்ததுனால. பிரம்மா தொப்பிலேருந்து வந்தார் அப்படின்னா இவர் வார்த்தையிலேருந்து வந்திருக்கார் அப்படின்னு. அப்படி இருத்தே முக்காலமும் அறியிற சக்தி எனக்கு இருந்தது. அப்போ பார்த்தார், அதுக்கு பேர் அபாந்தரமர் அப்படிங்கிற பெயரோடு நான் பிறந்தேன் என்னும் பிள்ளையாக உண்டாக உடனே என்ன பண்ணார், சுவாயம்பூ மன்மந்திரத்துலேருந்து ஆரம்பித்து இதை வேதங்களை பிரி அப்படின்னு எனக்கு கட்டளையிட்டார். ஏன்னா அகண்டமாக இருக்குது, அப்படி பெருசாக இருக்கிற வேதத்தை எல்லாராலையும் படிச்சு கிடிச்சு அதுக்கு உண்டான பொருளை புரிஞ்சுண்டு அதில் சொன்ன நல்ல காரியங்களை செஞ்சுண்டு அவர்கள் நல்வழிப்படுத்தி நல்வழியில் போய் நன்மை அடையிறதுங்கிற கஷ்டமாக இருக்கும். அதனால நீ அதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதே அப்போ என்ன சொல்கிறார், அப்போது திருமால் சொன்னாராம், இந்த வியாசர் ஒருத்தர் பிறந்திருக்காரே அவர்கிட்ட சொல்கிறார், நீ இப்படிலாம் இருப்ப, இப்போ இப்படி வந்திருக்க, இதுக்கப்புறம் நீ போக போக இந்த கலியுகத்தில் என்ன பண்ண அப்படின்னா பரத குலத்தில் அங்கே உள்ள தலைமுறைகள்லாம் என்ன பண்ணுவேன், அவளே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தர் சண்டை ஏற்படும். சண்டை ஏற்பட்டதுல எல்லாரும் அழிவா, அதில் நீ மட்டும் அழியாத இருப்ப. அப்படி இருக்கிறதே நீ உயர்ந்ததான வசிஷ்டரோட குலத்தில் அவரோட பராசரருக்கு அந்த குலத்தில் நீ வேதவியாசர்னு பிறந்து இந்த வேதங்களெல்லாம் தொகுத்து உலகத்துக்கு நன்மையெல்லாம் சொல்லணும் அப்படின்லாம் பண்ணினார் அப்படின்னு நமக்கு இந்த மகாபாரத கதை சொல்லுது. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அந்த வியாச வடிவமாகவும் இருக்கிறவர் இந்த பரம்பொருளான இவர்தான் அப்படின்னு தெரியுது. அதுதான் வியாசாய நமகான்னு சொல்லியிருக்கு. இப்படி வியாசராக நமக்கு கிடைச்சது தெரியுது. அவர் இன்னும் என்னென்னலாம் பண்ணினார், அதனால என்ன நன்மை ஏற்பட்டதுங்கிறது தொடர்ந்து வர நாமங்களில் பார்க்கலாம். ஓம் நம சிவாய.